மிதுன ராசிக்காரர்களுக்கான june மாத rasi palan. தோல்வியை வெற்றி படிகளாக ஆக்கிக்கொண்டு வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு வரும் திறமையுடைய மிதுன ராசியினரே, இந்த காலகட்டத்தில் ராசியில் செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். இதனால் வீண் மனக்கவலைகள் ஏற்படுமோ என்று பயப்பட வேண்டாம். உங்களுக்கு கனவு தொல்லைகள் கூட இந்த மாதத்தில் உண்டாகும். ஆனால் பண வரவு மிகவும் திருப்தியாக இருக்கும். நண்பர்கள் மூலம் உதவியும் கிடைக்கும். ஆடம்பர செலவுகள் ஏற்படும் மாதம் இது. கோபத்தை கட்டுப்படுத்துவதுதான் நன்மை என்று புரிந்து கொண்டிருப்பீர்கள். தொழில் வியாபாரம் திருப்திகரமாக நடக்கும். எதிர்பார்த்த லாபம் அதிகமாக வரும். வியாபார செலவுகள் அதிகரித்தாலும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை அது உண்டு பண்ணும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். அதனால் களைப்பு கூட ஏற்படும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கி எல்லோரும் உங்களது வார்த்தைக்கு மதிப்பு தரும் மாதமாக இந்த மாதம் அமையும். ஆனால் யாரிடமும் நிதானமாக பேசுவது என்பதை இனி எப்பொழுதும் வாழ்நாளில் கடைபிடிப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை நீடிக்கும். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி ஏற்படும். பெண்களுக்கு வீண் மனக்கவலைகள் உண்டாகும். அதே சமயம் எதிர்பார்த்த உதவிகள் பலரிடம் இருந்தும் அவர்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். செலவுகள் கூடுமோ என்று பயப்பட வேண்டாம். ஏனென்றால் அதற்கேற்ற வரவுகள் பல மடங்காக உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு மனதில் துணிச்சல் ஏற்படும் மாதம் இது. உங்களின் படைப்புகளுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிட்டும். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். முக்கியமான வேலைகளில் தாமதம் உண்டாகும். வீண் பிரச்சனைகளில் ஆர்வம் காட்டாமல் ஒதுங்கி செல்லும் அடிப்படை குணம் உங்களிடம் சிறப்பானது. முன்னேற்றம் காண கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமாக வரும். தலைமையை குறித்து தனிப்பட்ட நண்பர்களிடம் கூட புகார்கள் எதையும் பதிவு செய்ய வேண்டாம். ஏனென்றால் அது உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும். தொகுதி மக்களை அவ்வப்பொழுது சந்தித்து பிரச்சனைகளை சந்திப்பது உங்களுக்கு நல்லது. உடன் இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பதும் நல்லதுதான். ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவு எடுப்பதை தவிர்ப்பது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர் மூலம் உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். மாணவர்களுக்கு பாடங்களை கவனமாக படிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். ஆசிரியர் மற்றும் சக மாணவர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. பெருமாளுக்கு துளசி மாலை அர்ப்பணித்து வணங்க முன்ஜென்ம பாவம் நீங்கி சுபிட்சமான குடும்பம் உங்களுக்கு அமையும். உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகளாக திங்கள் மற்றும் வெள்ளி ஆகிய 2 தினங்களும் அமைகிறது. இந்த june மாதத்தை பொறுத்தவரை மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பாக்கியமான விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்று கூறலாம்.